اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் அல் குர்ஆனில் கூறப்பட்ட விஞ்ஞான கருத்துக்களை, அறிவியல் கருத்துக்களை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே மனித சமுதாயமும் ஒவ்வொரு உயிரினங்களும் தாவரங்களும் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் அவசியம். அதனால்தான் திருவள்ளுவர் அழகாக சொல்வார், நீரின்றி அமையாது உலகு என்று சொல்வார். இஸ்லாம் இதைத்தான் வலியுறுத்துகின்றது. தண்ணீர் இல்லாமல் மனிதனாக இருந்தாலும் சரிதான், கால்நடைகளாக இருந்தாலும் சரிதான், பறவைகளாக இருந்தாலும் சரிதான், தாவரங்களாக இருந்தாலும் சரிதான், அவைகள் இந்த உலகத்தில் உயிர் வாழவே முடியாது என்று அல் குர்ஆன் மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. தண்ணீரின் அவசியத்தை வலியுறுத்துவதற்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி உலக தண்ணீர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த அளவிற்கு தண்ணீரின் அவசியம் மிக மிக முக்கியமானது என்பதை அல் குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, இந்த தண்ணீர் எப்படி நமக்கு கிடைக்கிறது? தண்ணீரை படைத்தவன் யார்? தண்ணீரை நமக்கு தருபவன் யார்? வீட்டில் சுச்சியை போடுறோம், மோட்டர்லேருந்து தண்ணீர் வருது. அடிபம்பு அடிக்கிறோம், அடிபம்பிலிருந்து தண்ணீர் வருகிறது. அந்த தண்ணீரை மோட்டரா உருவாக்குகிறது, அடிபம்பா உருவாக்குகிறது கிடையாது. இறைவன் படைத்த எந்த ஒரு படைப்பையும் மனிதனால் நிச்சயமாக படைக்கவே முடியாது.
மீறி படைத்தாலும் உருவாக்கினாலும் இறைவனுடைய படைப்புக்கு நிகராக அந்த உருவாக்கம் இருக்காது என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தான் வானிலிருந்து மழையின் மூலமாக மனித சமுதாயத்திற்கும் மற்ற உயிரினங்களுக்கும் தாவரங்களுக்கும் தண்ணீரை இறக்கி வைக்கின்றான். எந்த மதத்தவரும் இதை மறுத்து கூறவே முடியாது. மழை இல்லை என்று சொன்னால் மனிதன் செத்து மடிகின்றான், உயிரினங்கள் மடிந்து விடுகிறது, தாவரங்கள் கருகி விடுகிறது. ஒரு மழை துளி விழுமானால் படிந்து போன மரங்கள் எல்லாம் உயிர் பெறுகிறது. சமுதாயத்தில் உலகத்திலே நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இறைவன் திருமறையிலே பேசுகின்ற பொழுது அன்சல்னா மினஸ்ஸமாயி மாஅன், வானத்திலிருந்து அதாவது மேகத்திலிருந்து தண்ணீரை நாமே இறக்கி வைக்கிறோம். ஃபஅஹ்ரஜ பிஹி மினஸ்ஸமராத்தி, அந்த மழை நீரின் மூலமாக கனி வர்க்கங்களை தாவர வர்க்கங்களை நாம் வெளிப்படுத்துகின்றோம். ரிஸ்கல்லக்கும், உங்களுக்கு உணவாக. மழை இல்லை என்றால் மரங்கள் காய்ந்து சருகுகளாக மாறிவிடும், பயிர்கள் சருகுகளாக மாறிவிடும். மனிதனுக்கும் பயனில்லை, கால்நடைகளுக்கும் பயனில்லை, மற்ற பறவை இனங்களுக்கும் பயனில்லாமல் போய்விடும். என்றைக்கு உணவு இல்லையோ மனிதன் உலகத்தில் உயிர் வாழ முடியாது. நீரின்றி உணவின்றி மனிதனும் வாழ முடியாது, மற்ற உயிரினங்களும் வாழ முடியாது. இதைத்தான் திருமறையிலே இறைவன் அழகான முறையிலே சுட்டி காட்டுகின்றான். வ அன்சல்னா மினஸ்ஸமாயி மாஅன் ஃபஅஹ்ரஜ பிஹி மினஸ்ஸமராத்தி, மழை நீரின் மூலமாக இறைவன் உங்களுக்கு கனிவர்க்கங்களை வெளிப்படுத்துகின்றான். அந்த கனிவர்க்கங்கள் எதற்காக? ரிஸ்கல்லக்கும், உங்களுக்கு வாழ்வாதாரமாக, உங்களுக்கு உணவாக என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி இரண்டாவது வசனமாக இது அமைய பெற்றிருக்கிறது. மற்றொரு வசனங்களை பாருங்கள். திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி நாலாவது வசனம், பதினாறாவது அத்தியாயம் அறுபத்தி ஐந்தாவது வசனம், முப்பதாவது அத்தியாயம் இருபத்தி நான்காவது வசனம், இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி மூன்றாவது வசனம். ஆக திருக்குரானிலே கிட்டத்தட்ட நான்கு இடங்களிலே அல்லாஹ் பேசுகின்றான்.
ஒமா அன்சலல்லாஹு மினஸ்ஸமாயி மின் மாயின். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவருடைய படைப்பினங்களை பற்றி கூறுகின்ற பொழுது ஒவ்வொரு படைப்பினங்களிலும் உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். அந்த படைப்பினங்களில் மழை நீரை அல்லாஹு இந்த வசனத்திலே குறிப்பிட்டு ஒமா அன்சலல்லாஹு மினஸ்ஸமாயி மின் மாயின், வானிலிருந்து அல்லாஹு இறக்கி வைக்கின்ற அந்த தண்ணீரில் உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது. ஃபஅஹ்யா பிஹில் அர்த, அந்த மழை நீரின் மூலமாக இந்த பூமிக்கு அல்லாஹ் உயிர் கொடுக்கின்றான். பஅத மௌத்திகா, அந்த பூமி செத்த பின்னால், இறந்த பின்னால். பூமியில தண்ணீர் இல்லை என்று சொன்னால் என்னதான் விதையை நாம் தூவினாலும் அந்த விதைகள் செடிகளாக வளரவே செய்யாது. அப்ப தண்ணீர் தேவை. வானிலிருந்து மழை தண்ணீரை பொழிகின்ற பொழுது பூமியில் புதைக்கப்பட்ட விதைகள் துளிர்விட ஆரம்பிக்கின்றது, முளைக்க ஆரம்பிக்கின்றது. அப்ப இறந்து போன அந்த பூமி மழை நீர் பட்டதும் உயிர் பெற்ற பூமியாக அது மாறிவிடுகிறது என்று அல் குர்ஆனிலே கிட்டத்தட்ட நான்கு இடங்களிலே இறைவன் பேசுகின்றான். அப்ப தண்ணீர் இல்லாமல் பயிர்கள் கூட வெளியாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு ஜும்மா தினத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியிலே இருந்து உரையாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் வருகின்றார். அல்லாஹ்வின் திருத்தூதரே, மழை இல்லாமல் கால்நடைகள் எல்லாம் செத்து மடிகிறது, பயிர்கள் எல்லாம் காய்ந்து விட்டது, நீங்கள் மழைக்காக துவா செய்யுங்கள். அப்ப மழை இல்லாத காரணத்தினால்தான் பயிர்கள் மடிகிறது, உணவில்லாமல் நீர் இல்லாமல் கால்நடைகளும் செத்து மடிகிறது. அப்ப மழை அவசியம். மழையின் மூலமாகத்தான் ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடும், நிலத்தடி நீர் நிலத்தடி நீர் உருவாகும், குளங்கள் நிரம்பும், வாய்க்கால்கள் அளவோடு ஓடிக்கொண்டிருக்கும். இதையெல்லாம் அல் குர்ஆன்ல அல்லாஹ் நாம் சிந்திப்பதற்காக சொல்லி காட்டுகின்றார். காசு கொடுத்து தண்ணீரை நம்ம வாங்குறோம். காசு இல்லாதவங்க என்ன செய்வாங்க? நிலத்தடி நீரைத்தான் நம்பி இருப்பார்கள், ஆற்று நீரைத்தான் நம்பி இருப்பார்கள், குளத்து நீரைத்தான் நம்பி இருப்பார்கள், வாய்க்கால் நீரைத்தான் நம்பி இருப்பார்கள். இந்த வாய்க்கால்களுக்கும் குளங்களுக்கும் ஆறுகளுக்கும் நிலத்தடிக்கும் நீர் வருவது எப்படி வருகிறது? கடலில் இருந்து வருகிறதா? அப்ப கடல் இல்லாத பகுதிகளிலே நிலத்தடி நீர்கள் இருக்கிறது, அதுக்கு என்ன காரணம்? எல்லாமே வான்மழையின் மூலமாகத்தான் ஆறுகள் ஓடுகிறது. இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவன் உங்கள் பாவங்களை மன்னிப்பான். மன்னித்ததற்கு அடையாளமாக யுருசிலி சமா அலைக்கும் மிதுராரா, வானிலிருந்து மழையை இறக்கி வைப்பான், ஆறுகளை பெருக்கெடுத்து ஓடச் செய்வான். மழை பெய்தால்தான் ஆறுகளிலே தண்ணீர்கள் பெருக்கெடுத்து ஓடும், குளங்கள் நிரம்பும், அணைகள் நிரம்பும், வாய்க்கால்களிலே தண்ணீர்கள் ஓடும். மழை இல்லை என்றால் எல்லாமே காஞ்சி கருவாடாக மாறிவிடும். தண்ணீர் இல்லாமல் மனிதனும் உயிரை துறந்து விடுவான், கால்நடைகளும் மடிந்துவிடும், பயிர்களும் காய்ந்து சருகுகளாக மாறிவிடும் என்பதை சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹ் சொல்லுகின்றான் பாருங்கள், அன்சல மினஸ்ஸமாயி மா அன், வானிலிருந்துதான் இறைவன் தண்ணீரை இறக்கி வைக்கிறான். ஃபசாலத் அவுதியத்துன் பி கதரிகா, வாய்க்கால் நீர்நிலைகள் ஒரு அளவோடு அது ஓடிக்கொண்டிருக்கிறது. மழை பெய்தால்தான் ஆறுகளிலே தண்ணீர் நிரந்தரமாக ஒரு அளவோடு ஓடிக்கொண்டே இருக்கும். ஆறுகளிலும் அப்படித்தான் குளங்கள் நிரம்பி காணப்படும். மழை இல்லை என்றால் ஆற்றில் தண்ணீரும் ஓடாது, வாய்க்கால்களிலும் தண்ணீர் ஓடாது, குளங்களும் சிறுவர்கள் இளைஞர்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு மைதானமாக அவைகள் மாறிவிடும். இதை கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். இன்னொரு வசனத்தை பாருங்கள். திருக்குரானுடைய பதினாறாவது அத்தியாயம் சூரத்து நஹல், அதிலே பத்தாவது வசனத்திலே நாம் சிந்திப்பதற்காக, நாம் என்று சொன்னால் முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, ஹிந்து சமுதாயத்தவர்கள், கிறித்துவ நண்பர்கள், யூதர்கள், நெருப்பு வணங்கிகள், எத்தனை மதங்கள் உலகத்தில் இருக்கிறதோ அத்துணை நபர்களும் சிந்தித்து உணர்ந்து இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். ஹுவல்லதி அன்சல மினஸ்ஸமாயி மா அன் லக்கும், உங்களுக்காக. இந்த உங்களுக்காக சொல்றது முஸ்லிம்களை மாத்திரம் குறிக்காது.
உலகத்தில் உள்ள எல்லா மனித சமுதாயங்களையும் குறிக்கும். ஏனென்று சொன்னால் அல் குர்ஆன் என்பது முஸ்லிம்களுக்கு மட்டும் இறக்கப்பட்ட வேதம் அல்ல, எல்லா சமுதாயத்தவர்களுக்கும் இறக்கப்பட்ட வேதம். எனவேதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், அன்சல மினஸ்ஸமாயி மா அன்லக்கும், உங்களுக்காக மனித சமுதாயமே உங்களுக்காக மழை பொழிகிறது என்று சொன்னால் முஸ்லிம்கள் மட்டுமா பயன்பெறுகின்றோம்? முஸ்லிம்களை விட அதிக எண்ணிக்கையில் உள்ள சகோதர சமுதாயத்தவர்கள்தான் அந்த தண்ணீரை பயன்படுத்துகின்றார்கள். அப்போ மா அல்லக்கும் மின்கு ஷராபுன், அதிலே உங்களுக்கு குடிபானம் இருக்கிறது. மழை பெஞ்சாதான் வீட்டுக்கு ஆற்று நீர் வரும். மழை பெய்தால்தான் பூமியிலிருந்து நாம் தண்ணீரை வெளிப்படுத்த முடியும். வமின்ஹு ஷஜருன், அந்த தண்ணீரிலிருந்து தான் மரம் செடி கொடிகள் உருவாகிறது. ஃபீஹி துசீமோன், நீங்கள் கால்நடைகளை மேய்ப்பதற்கான மரங்களும் செடிகளும் அந்த தண்ணீரிலிருந்து தான் உருவாகிறது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களிலே தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, ஊற்று நீர் சில இடங்கள்ல பார்த்தா ஊற்று பொங்கிக் கொண்டே வரும். கீழே குழாயெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க, தண்ணீர் தானாக வந்து கொண்டே இருக்கும் பூமியிலிருந்து. அது எப்படி வருகிறது? நிலத்தடி நீரிலிருந்து தான் அந்த ஊற்றுக்கள் வருகிறது. அல்லாஹு சொல்லுகின்றான் பாருங்கள், அலம் தர, நீர் காணவில்லையா? காணும் பாரும் படிப்பினை பெறும் என்று அல்லாஹு சொல்லுகின்றான். அன்னல்லாஹ் அன்சல மினஸ்ஸமாயி மா அன், வானிலிருந்து அல்லாஹு தண்ணீரை இறக்கி வைக்கின்றான். ஃபசலக்கஹு யனாபிஅ ஃபில் அர்தி, தண்ணீரை வானிலிருந்து இறக்கி பூமியில் ஊற்றுக்களாக ஓடச் செய்கிறான். ஊற்று பூமிக்கு அடியில ஒரு ஆறே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஊற்றுக்கள் அதிகமாக காணப்படுகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? அந்த தண்ணீர் வான்மழையின் தண்ணீர் என்பதை திருக்குரானுடைய வசனங்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அந்த ஊற்று நீரின் மூலமாக சும்மா யுஹ்ரிஜு பிஹி ஸர்அன் முஹ்தலிஃபன் அல்வானுஹு, அந்த தண்ணீரின் மூலமாக நிறங்கள் மாறுபட்ட செடி கொடிகளை, கனிவர்க்கங்களை, தாவரங்களை வித்துக்களை அல்லாஹ் வெளிப்படுத்துகின்றான். ஒரு தண்ணீர் தான், மழை நீர் தான். அதை தோட்டங்களுக்கு நாம் பாய்ச்சுகின்ற பொழுது ஒவ்வொரு செடிகளும் ஒவ்வொரு நிறங்களை கொண்டிருக்கிறது. மலர்கள் ஒரே மலரிலே பல நிறங்கள் இருக்கிறது. பல நிறங்களை கொண்ட மலர்கள் வெளியாகிறது. பல நிறங்களை கொண்ட பல ருசிகளை கொண்ட கனிவர்க்கங்கள் வெளியாகிறது. பல நிறங்களை கொண்ட பல தன்மைகளை கொண்ட அந்த வித்துக்கள் வெளியாகிறது. ஆனால் அவைகளுக்கு செலுத்தப்பட்ட தண்ணீரோ ஒரே தண்ணீர் தான். அந்த ஒரு தண்ணீரின் மூலமாக நிறங்கள் வேறுபட்ட கனிவர்க்கங்களையும், நிறங்கள் வேறுபட்ட தாவர வர்க்கங்களையும், நிறங்கள் வேறுபட்ட அந்த வித்துக்களையும் அல்லாஹ் வெளிப்படுத்துகின்றானே. இதை நீங்கள் சிந்தித்து பார்த்தாலே போதும். இவைகளையெல்லாம் இந்த ஆற்றல்களை பெற்றவன் ஒரு இறைவன் தான் இருக்கின்றான். இந்த சக்தியும் வல்லமையும் பெற்ற இறைவன் ஒரே இறைவனாகத்தான் இருக்க முடியும் என்ற ஏகத்துவம் இந்த வசனங்களை சிந்திப்பதின் மூலமாக நமக்கு ஏற்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் தண்ணீர் சம்பந்தமாக இன்னும் பல வசனங்கள் அல் குர்ஆனில், பல செய்திகள் அல் ஹதீஸில் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்களிலே அவைகளை நாம் பார்த்து கொள்வோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனங்களை கேட்பது மட்டுமின்றி அவைகளை முறையாக நாம் சிந்தித்து நம்முடைய இறை நம்பிக்கையை, ஈமானை இன்னும் வலுப்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. சகோதர சமுதாயத்தவர்களுக்கும் திருக்குரானுடைய ஞானத்தை, இஸ்லாத்தினுடைய மகத்துவத்தை அல்லாஹ் அவர்களுக்கும் அறிவித்துக் கொடுப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.